ஒரு மாதமாக தொடரும் ஹமாஸின் ராக்கெட் வீச்சு. இஸ்ரேல் நகரங்களில் தொடர்ந்து அ.பாய ஒலி. காசா சிட்டியை சுற்றி வளைத்து விட்டதாகவும் ஹமாஸின் இதய பகுதிக்கே சென்று விட்டோம் என்றும் இஸ்ரேல் கூறி வரும் நிலையில் அந்நாட்டை நோக்கி தொடர்ந்து ஹமாஸ் ராக்கெட் தாக்குதலை நடத்தி வருகிறது. திங்கட்கிழமை 2 முறை கொத்து கொத்தாக ராக்கெட்டுகள் வீசப்பட்டதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. அஸ்டோட் நகரை நோக்கி வீசப்பட்ட ராக்கெட்டுகளால் அ.பாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டது. முதல் முறை வீசப்பட்ட ராக்கெட்டுகள் பெரும்பாலும் கடல் பகுதியில் விழுந்ததாகவும் 35 நிமிட இடைவெளியில் அடுத்ததாக கொத்து கொத்தாக வீசப்பட்ட ராக்கெட்டுகள் டெல் அவீவ் மெட்ரோபாலிட் பகுதியை தாக்கியுள்ளது. ஒரு ராக்கெட் இஸ்ரேலின் 4வது பெரிய நகரமான ரிசோன் லெசியோன் நகரில் விழுந்துள்ளது. சேத நிலவரம் குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. செவ்வாய்க்கிழமை காசா எல்லையில் உள்ள கிப்புட்ஸ் பகுதி மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. ஒரு மாதத்திற்கு காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 11,000 நெருங்கியுள்ளது. இதில் சுமார் 5,000 பேர் குழந்தைகள்.